வணக்கம் மக்களை, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். விஜய்க்கு துணை முதல்வர், திருமாவுக்கு கேபினெட் அமைச்சர், துரை வைகோவுக்கு இணை அமைச்சர். அமித்ஷா போடும் தூண்டில் சிக்குமா மீன்கள்? திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. திமுகவுக்கு எதிராக ஒரு மெகா கூட்டணி அமைத்தே தீர வேண்டும். திமுகவை வீட்டுக்கு அனுப்பியே தீர வேண்டும். அதற்கு என்ன விலை வேண்டுமானாலும் கொடுக்க தயார் என்று அமித்ஷா திட்டமிட்டுள்ளதாகவும், அதற்காக அவர் சில பெரிய தூண்டில்களை வீசியுள்ளதாகவும், அதில் மீன்கள் சிக்க அதிக வாய்ப்பு இருப்பதாகவும் தமிழக அரசியல் வட்டாரங்கள் கூறுவது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதிமுக பாஜக கூட்டணியை உறுதி செய்த அமித்ஷா அடுத்த கட்டமாக இந்த கூட்டணியில் இணையும் கட்சிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார். குறிப்பாக விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் 2 எம்பிக்கள் உள்ள நிலையில் திருமாவளவனுக்கு மத்திய கேபினெட் அமைச்சர் பதவி கொடுக்க தயார் என்று அமித்ஷா தரப்பிலிருந்து பச்சை கொடி காட்டியுள்ளதாக கூறப்படுகிறது. அதேபோல் மதிமுக தங்கள் கூட்டணியில் இணைந்தால் துரை வைகோவுக்கு ஒரு இணை அமைச்சர் பதவி தரப்படலாம் என்றும் வதந்திகள் கூறப்பட்டு வருகின்றன. அது மட்டுமின்றி எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர், விஜய் துணை முதலமைச்சர் என்று பேசப்பட்டு வருவதோடு பாஜகவில் உள்ள சில முக்கிய பிரமுகர்களுக்கு அமைச்சரவையில் இடம் உண்டு என்றும் அவர் கூறி வருவதாக தெரிகிறது. மேலும் தேமுதிக உள்பட சில கட்சிகளை இணைத்தால் அந்த கட்சிகளுக்கு சில பதவிகள் கொடுக்க வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறது. மொத்தத்தில் திமுக கூட்டணியை உடைத்து அதில் உள்ள கட்சிகளை அதிமுக பாஜக கூட்டணியில் இணைத்து ஒரு பெரிய மெகா கூட்டணியை உருவாக்க வேண்டும் என்பதில் அமித்ஷா உறுதியாக இருப்பதாக, அதில் அவர் கண்டிப்பாக வெற்றி பெறுவார் என்றும் கூறப்படுகிறது. ஆனால் இந்த தகவல்கள் எல்லாம் வெறும் வதந்தியே என்று திமுக கூட்டணியில் இருந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒருபொழுதும் பிரியாது என்றும் அந்த கூட்டணியிலேயே இருந்து அதிக தொகுதிகளை வாங்கி சாதிக்குமே தவிர மாற்று கூட்டணிக்கு விடுதலை சிறுத்தைகள் செல்ல வாய்ப்பு இல்லை என்று இன்னொரு தரப்பினர் கூறி வருகின்றனர். தேர்தல் நெருங்க நெருங்க இன்னும் இது போன்ற பல செய்திகள் சமூக வலைத்தளங்களில் வந்து கொண்டிருக்கும் என்பதும், ஆனால் அவற்றின் உண்மைத்தன்மை குறித்து சம்பந்தப்பட்டவர்கள் அதிகாரப்பூர்வமாக அறிவித்தால் மட்டுமே நம்ப முடியும் என்பது குறிப்பிடத்தக்கதாக பார்க்கப்படுகிறது. இந்த ஒரு தகவல் அரசியல் வட்டாரங்களில் பெரிதும் பேசப்பட்டு வருவதை காண்பித்து நாம் காணொலியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் மூலமாக தெரிவிங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. நன்றி.